Hi friends, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான தக்காளி ரசம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த ரசம் செஞ்சுட்டு இருக்கும்போதே வீடு ஃபுல்லாக அவ்வளோ கமகமான வாசம் வரும். இப்போ இந்த டேஸ்டியான ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம புளியை ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருங்க. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. அடுத்ததாக நம்ம இஞ்சி பூண்டு தட்டுறதுக்கெலாம் உரல் வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி ஒரு உரல் எடுத்துக்கோங்க. அப்படி ஒரு வேளை உங்ககிட்ட இடி உரல் இல்லைன்னா நீங்கள் மிக்சர் ஜாரே எடுத்துக்கலாம். ஆனால் இதில் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கொரகொரப்பாக தட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் மிக்சர் ஜாரில் இதை அரைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் அப்போவும் இதை கொரகொரப்பாக தான் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை நல்லா தட்டியாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இது கூடவே பத்து பதினஞ்சு பூண்டு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட பெரிய சைஸ் பல் பூண்டு இருந்துச்சுன்னா நீங்கள் ஏழு எட்டு மட்டும் சேர்த்துக்கலாம். இது சின்ன சைஸ் பூண்டாக இருக்கிறனால பத்து பதினஞ்சு சேர்த்துக்கிட்டேன். இதில் கால் டீஸ்பூன் பெருங்காய கட்டி சேர்த்துக்கிட்டேன். உங்ககிட்ட தூள் பெருங்காயம் இருந்துச்சுன்னா நான் எப்போ சேர்க்கணும்னு அப்போ சொல்கிறேன். நம்ம ரசம் எப்போ வச்சாலும் கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்து வைங்க. அப்போ தான் நம்ம வைக்கிற ரசம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒரு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக இதை தட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை மிக்சர் ஜாரில் போட்டு அரைக்கிறீங்கன்னா பல்ஸ் மோடில் அரைச்சிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி கொரகொரப்பாக கிடைக்கும். இல்லைன்னா ஃபைன் பேஸ்ட்டாக அரைப்பட்டுரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக தட்டி எடுத்துக்கணும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து மூணு பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ இதை கையாலேயே நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். தக்காளி நல்லா பழுத்த பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரைக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். தக்காளியை நீங்கள் இந்த மாதிரி கையால் கரைக்க உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மிக்சர் ஜார் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு அது வந்து டேஸ்ட் கொடுக்காது. அதனால் தக்காளியை எப்போவும் நீங்கள் கையால் கரைச்சிட்டு நீங்கள் ரசம் வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளியை நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல புளி, அதை இது கூட சேர்த்துடலாம். இது கூடவே நம்ம இடி உரல்ல இடித்து வச்சுருந்தோம்ல, அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அடுத்து இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலையில இந்த மாதிரி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்து அதையும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது தனியாக ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. கடாய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரசத்துக்கு எண்ணெய் அதிகமாக சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க.
நீங்கள் ரசத்துக்கு பெருங்காயத்தூள் சேர்க்குறீங்கன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு இது கூடவே தாளிச்சு விட்டுருங்க. கடைசியாக இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ரசத்தை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு இதில் தண்ணி எக்ஸ்ட்ரா வேணும்னா தண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. தேவைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த ரசம் வந்து நுர கட்டி வர அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். நம்ம எந்த ரசம் வச்சாலும் அதை நல்லா கொதிக்க விட்டுறக்கூடாது. லேசாக நுர கட்டி வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ரசம் நுர கட்டி வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ரசத்தை நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டான கம்ம கம்மான்னு தக்காளி ரசம் தயாராகி வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பண்ண ரசம் ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே செஞ்சு பார்த்துட்டு ரசம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.